Dear students, இன்னைக்கு நம்ம kinds of adjectives பார்க்கலாம். Which are all adjectives, adjectives என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துருந்தோம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் ஒவ்வொரு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் இருக்க நவுன், ப்ரொனவுன், அட்ஜெக்டிவ்னு வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம kinds of adjectives எக்ஸாம்பிள் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு sentence they will give a sentence, ஒரு அட்ஜெக்டிவ் அண்டர்லைன் பண்ணிருப்பாங்க. அந்த அட்ஜெக்டிவ் எந்த கைண்டுன்னு சொல்லணும். சரி, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி எந்த கைண்ட் தெரியும் அப்படின்னா, நம்மள்ட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புக்ஸ் அனுப்பிச்சிருக்கோம். நம்மள்ட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுமே நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி கிராமர் கற்றுக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு புக்ஸ் அனுப்பிச்சிருக்கோம். அந்த புக்ஸில் பேஜ் நம்பர் 7, 8, 9 பார்த்துக்கோங்க. அதில் தான் adjectives, kinds of adjectives list கொடுத்துருப்பேன். ஸோ இந்த சாப்டரில் இருக்க சென்டென்ஸ்லாம் புரிஞ்சுட்டு எக்ஸசைஸ் எழுதி night between 8 and 10 PM படித்து காட்டணும். புரியுதா? இந்த 8 and 10 PMன்றது டென்டேட்டிவ் தான், மாறக்கூடியதான். ஏன் அப்படின்னா சில சமயம் கிளாஸஸ் இல்லை சென்னையில் அப்படின்னோம்னா 6 o'clock இருக்கும், 7 o'clock இருக்கும். எப்படி இருந்தாலும் முன்கூட்டியே I shall inform you, ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லுவேன். புரியுதா? சரி, ஆஸ் யூஷுவல் கவனிங்க. குட் மார்னிங் தான். இனிமேல் நம்ம kinds of adjectives பார்க்கலாம். Several people go to temples regularly. Several indefinite numeral adjective. சொல்லும்போது மார்க் பண்ணும்போது கவனிங்க. கொஞ்சம் பேர் போகிறாங்க. யார் யார் போகிறாங்க, எத்தனை பேர் போகிறாங்க, நம்பர் கரெக்டாக சொல்லணும். கொஞ்சம் பேர் போகிறாங்க, எல்லாரும் வந்தாங்க, நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ்க்கு வரல, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இன்டெஃபினட் நியூமரல் அட்ஜெக்டிவ் எத்தனை நம்பர்னு சொல்லலை. Every chapter is important. ஒவ்வொரு சாப்டரும் முக்கியம்பா. டிஸ்ட்ரிபியூட்டிவ் அட்ஜெக்டிவ், எதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டிவ் அட்ஜெக்டிவ், எதெல்லாம் இன்டெஃபினட் நியூமரல் அட்ஜெக்டிவ்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேஜ் நம்பர் 8ல் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு. புரியுதா? அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணிவிட்டு மார்க் பண்ணுங்கள். I have told you several times, நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கிராமரில் இருக்க ஒரு 50% ஆகுது மனப்பாடம் பண்ணணும். புரியுதா? Show me your house, எனக்கு உன்னுடைய வீட்டை காட்டு. Your possessive adjective, என்னுடைய, எங்களுடைய, உன்னுடைய, உங்களுடைய எல்லாம் வருது இல்லையா? உடையன்னு வந்தாலே adjective. Your house possessive adjective. At what time can you come? உன்னால் எத்தனை மணிக்கு வர முடியும்? Interrogative adjective. இங்கே இருக்க எல்லாமே ப்ரொனவுனாகவும் வரும். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னம்னா, இதுக்கு பக்கத்தில் நவுன் இருந்ததுன்னா அட்ஜெக்டிவ், இது பக்கத்தில் வேர்ப் இருந்ததுன்னா ப்ரொனவுன். புரியுதா? பக்கத்தில் என்ன இருக்கு பாருங்க, டைம்ன்ற நவுன் இருக்கு. Do not wear this colour.
இந்த நிறத்தை அணியாதே. This, that, these, those, such, இதெல்லாம் demonstrative adjectives. Ours is a happy family. Apostrophe கிடையாது பாருங்க. Ours is a happy family. எங்களுடையது சந்தோஷமான குடும்பம். ஹாப்பி அட்ஜெக்டிவ் ஆஃப் குவாலிட்டி சொல்லலாம். சில கிராமர் புக்கில் டிஸ்கிரிப்டிவ் அட்ஜெக்டிவ்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒன்று தான். There is much ice cream. நிறைய ஐஸ்கிரீம் இருக்குது. கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. இந்த மாதிரிலாம் சொல்கிற மாதிரி எவ்வளோ அளவுன்னு சொல்லாமல் சொல்கிறது அட்ஜெக்டிவ் ஆஃப் குவான்டிட்டி. குவான்டிட்டினா அளவு, குவாலிட்டினா தரம், குணம் அப்படின்னு அர்த்தம். It is the very song that I want to hear. இந்த பாட்டு தான்ப்பா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். என் சொந்த கண்ணால் பார்த்தேன்ப்பா, என் காதால் கேட்டேன்ப்பா அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான அட்ஜெக்டிவ்க்கு எம்பசைசிங் அட்ஜெக்டிவ்னு பேர். வெரின்றது அட்வர்பாக வரும். ஜென்ரலாக வெரின்றோம்னா நம்ம பின்னாடி அட்வர்பில் பார்க்க போகிறோம். வெரி, டூ இதெல்லாம் அட்வர்ப். வெரியை எம்பசைசிங் அட்ஜெக்டிவாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு கொடுத்துருக்க சென்டென்ஸில் அவங்க கேட்குற ஒரு வேர்டு அட்ஜெக்டிவா, அட்வர்பா, ப்ரனவுனா எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா சென்டென்ஸ் பார்த்து பல தடவை சொன்ன மாதிரி we must understand the meaning. நம்மளோட தாய்மொழியில் அர்த்தம் க்ளீனாக தெரியணும், அப்போ தான் சொல்ல முடியும். It is a very song that I want to hear. இந்த பாட்டை தான்ப்பா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். வெரி எம்பசைசிங் அட்ஜெக்டிவ். அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது இதுதான். What a question, பா என்ன மாதிரி கேள்விப்பா. What a doubt, what a song நான் சொல்கிறோம் இல்லையா? What a person. So exclamatotive adjective. இதே வாட்டு தான் இங்கேயும் வந்திருக்கு. இது இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவ், இது எக்ஸ்க்ளமேட்டிவ் அட்ஜெக்டிவ். இங்கே இருக்க நவுனை மாடிஃபை பண்ணுறது. She is my second sister. இவள் என்னுடைய இரண்டாவது சகோதரி. Definite numeral adjective. இங்கே பாருங்கள், இன்டெஃபினட் நியூமரல் அட்ஜெக்டிவ் நான் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பேர் வந்தாங்க, செவரல், ஆல் அப்படிலாம் வந்ததுன்னா இன்டெஃபினட் நியூமரல் அட்ஜெக்டிவ். இரண்டாவது தங்கை, first street, third child, fourth lesson இப்படிலாம் சொன்னோம்னா definite numeral adjective. It is an Indian made. இது ஒரு இந்திய தயாரிப்பு. இந்தியன், சைனீஸ், அமெரிக்கன் போயம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? Chinese dish, Chinese restaurant, Indian made இப்படிலாம் வந்ததுன்னா இது ப்ராப்பர் அட்ஜெக்டிவ். ஸோ சென்டென்ஸை மறுபடியும் மறுபடியும் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு புக்கில் இருக்க எக்ஸசைஸ்க்கெல்லாம் ஆன்சர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேஜ் நம்பர் 9ல் இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாம் பிட்வீன் 8 and 10 PM படித்து காட்டணும். புரியுறதா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? குட் நைட் சொல்லிடலாமா? போர்டு கிளியராக இருக்கா? ஹேண்ட் ரைட்டிங்லாம் கிளியராக இருக்கா? ரைட்டு. ஃபோன் நம்பர் எழுதி போடல இல்லையா உங்களுக்கு? இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் நம்பர் எழுதி 9944115582. Phone number 9944115582. இன்னொரு நம்பர், ரெண்டு நம்பர் எதுக்கு வேணால் கால் பண்ணுங்கள். 80720, சொல்லும்போது கவனிங்க, எழுத்து புரியாட்டாலும் சொல்கிறது கவனிங்க. 80720-20910. ஸோ ரெண்டு நம்பரில் எதுக்கு வேணால் கால் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். 9944115582 பண்ணுங்கள், அல்லது 80720-20910 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புரியுதா? ஹேண்ட் ரைட்டிங் கிளியராக இருக்கா? போர்டு கிளியராக இருக்கா? லெட்டர்ஸ்லாம் கிளியராக இருக்கா? ரைட், நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? Good night.